Hi நண்பர்களே, welcome back to our channel Triple J Land Promoters. Friends, video skip பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளாடி வந்து நம்மளோட வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? நம்மளோட சேனலை உடனே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷனை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு வீடியோஸோட உடனடி நோட்டிபிகேஷன் உடனடியா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை தாலுகாவிலே வெட்டுவான்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமந்தான் பார்க்கிங்க. நல்ல செம்மண் நிறைந்த ஒரு நிலம், நல்ல நல்ல செம்மண், நல்ல வளமுள்ள மண். நாற்பது ஏக்கர் இருக்குங்க. நான்கு பக்கங்களும் வேலி போட்டிருக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், நேரே லாஸ்ட்டில் தெரியக்கூடிய அந்த பனை மரம் வரைக்கும் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் அடிக்கு மேலாக ஃப்ரண்டேஜ் இருக்குது, ரோடு ஃப்ரண்டேஜ். அதுபோல் பக்கவாட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி வரைக்கும் அந்த ரோட்டோட முகப்பு இருக்குது. அப்படி ரெண்டு பக்கமும் ரோடு முகப்பு இருக்குது. லேண்டோட பின்பகுதியில் மிகப்பெரிய குளம். அதுக்கப்புறம் லேண்டோட பக்கவாட்டில் ஒரு பாதை இருக்குது பாருங்கள், அதுக்கு வடக்கு பக்கமாகவும் பெரிய குளம் இருக்குது. லேண்டோட நேர் ஆப்போசிட்டில் நல்ல ஒரு பெரிய ஒரு தோட்டம், மாவு நெல்லி சப்போட்டா அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பெரிய ஒரு ஒரு தோட்டம் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினைந்து லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம், ஒரு சென்ட்டுக்கு பதினையாயிரம் ரூபா கேட்குறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த லேண்ட் இருக்கக்கூடிய இடத்தோட அமைப்பு அந்த மாதிரி. இது வந்து லேண்டோட இன்னொரு சைடு பக்கவாட்டில் போகக்கூடிய ஒரு பாதை பாருங்கள். அந்த பக்கத்தில் இதெல்லாம் இதனுடைய ரைட் சைடு வலதுபுறமாக வேலி, நம்மளுடைய வேலி வரும். அந்த வேலி வேலி பாருங்கள், இதான் அந்த ரோடு சைடில் வேலி. அந்த கருவு மரத்துக்கு பின்னால் வேலி இருக்குது. அந்த வேலியோட நேரே போயாச்சுன்னா பின்பகுதிக்கு போயிடலாம். பின்னால் நஞ்சை பயிரிடுறாங்க. நஞ்சை பயிரிடக்கூடிய அளவில் வந்து ஒரு இடம் வருதுன்னா வற்றாத தண்ணி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நெல் பயிர் பயிரிட முடியும். அந்த நெல் பயிர் பயிரிட பயிரிடுவதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா குளம், அதுக்கு அருகிலேயே ஒரு கிணறு இருக்குது. அதனுடைய தண்ணி எந்த அளவு இருக்குங்கிறதையும் உங்களுக்கு நான் காணிக்கிறேன். இது இந்த வேலி போட்டிருக்க இடம் கம்ப்ளீட் நம்முடையது. ஆப்போசிட்டில் இருக்குது தோட்டம், நல்ல ஒரு மாந்தோட்டம் அமைச்சிருக்காங்க.
உள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு வீடு. இபி லைன் வந்து அந்த வீட்டுக்கு வீட்டுக்காகவே ரெண்டு போஸ்ட் போட்டு உள்ளுக்க இபி லைன் எடுத்து விட்டுருக்காங்க. தற்காலிகமாக அந்த லைனை கட் பண்ணி விட்டுருக்காங்க, இபி லைன். ஸோ இதை நீங்கள் திருப்பி தனியாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம திருப்பி ஒரு பெனால்ட்டி அடித்து நம்ம எடுத்துடலாம். அந்த அளவுக்கு வசதி வந்து உள்ளே இருக்குது. நம்முடைய நெல்லை எம்டிடி ஹிந்து காலேஜ் பேட்டையில் இருக்குது. அந்த இடத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர், அந்த காலேஜிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர். நெல்லையிலிருந்து முக்கூடல் போடிய ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மண்ணை பாருங்கள், கலர் சிகப்பு கலர், நல்ல வளமுள்ள செம்மண், நல்ல வளமுள்ள செம்மண். இந்த மாதிரி செம்மண் வந்து கிடைக்கணும்னா வந்து உங்களுக்கு ஒன்று பணக்குடி ஏரியா போகணும், இல்லைன்னா தென்காசி பக்கம் போகணும். இங்கே போனால் தான் இந்த மாதிரி கலரில் மண் எடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து மண் வந்து சிறப்பாக நல்ல மண்ணாக இருக்கிறது. இது நம்ம போயிட்டுருக்கிறது வந்து நம்ம லேண்டுக்கு உள்பகுதியில் தான் போயிட்டே இருக்கிறேன். இப்போ பேக்கில் வந்துட்டேன். பின்புற வேலி, நம்முடைய வேலி பின்னால் நஞ்சை பயிரிட்டிருக்காங்க பாருங்கள். கிணறு பக்கத்துலேயே கிணறு இருக்குது. கிணற்றோட தண்ணி. இந்த பெருவெள்ளம் மழைக்கு முன்னால் எடுத்த வீடியோங்க. மழையாக மழைக்கு போயிருந்தால் அந்த கிணறு ஃபுல்லாக இருக்கும். மழைக்கு முன்னால் எடுத்த வீடியோ பாருங்கள். தண்ணி, நல்ல தண்ணி. நஞ்சை பயிரிடக்கூடிய அளவில் தண்ணி இருக்குன்னா இருந்தாலும் அதை விட முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாமரம், நெல்லி, சப்போட்டா அந்த மாதிரி தோட்டம் தான் ஃப்ரண்டில் அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் பெரிய கம்பெனிகள், பேப்பர் மில்லுகள் ரெண்டு ரெண்டு மில் இருக்குங்க பக்கத்தில். முக்கடல் சைடு போட்டி வழியை பார்த்து இங்கேருந்தே உங்களுக்கு தெரியும். நான் க்ளோஸ்அப் பண்ணுறேன், அதனால் அது வியூ ஆகாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது. பேப்பர் மில் இருக்குது. அது போக உங்களுக்கு பக்கத்தில் வந்து வீடுகள், கிராமம், அந்த ஊரோடு சேர்ந்து மண்ணோட தன்மை பாருங்கள். இந்த மண் அந்த இடத்துல பார்த்த மண்ணுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம், சின்ன வித்தியாசம். இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, கொஞ்சம் ப்ரௌன் டார்க், லைட்டாக ஒரு ப்ரௌன் அடிக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த இடத்துல மண் பார்த்தீங்கன்னா இந்த மண் பெஸ்ட்டு மண் தான். நல்ல ஒரு வளமுள்ள மண். பஸ் போக்குவரத்து உள்ள இடம் எப்போதுமே. கையெழுத்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான். இந்த கையெழுத்து தான் நமக்கு முக்கியம். கையெழுத்து அதிகமானாலே பிரச்சனை ஓவர். ஸோ கையெழுத்து வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. நம்ம நல்ல புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமையும். பேட்டை பேட்டை வழியாக நம்ம இந்த இடத்துக்கு போகணும். ஸோ நாலு பக்கம் நல்லா ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம கொஞ்சம் நம்ம இந்த இடத்துல இருந்து அந்த குளத்தை வியூ பண்ணி பாருங்கள். பேக்கில் தெரியலாம். இது நம்ம கரெக்டாக லேண்டோட எண்டு தான். பேக்கு தண்ணி தெரியுது பாருங்கள். இது லேண்டோட எண்டு.
இப்போ நான் மழை அடிச்சிருக்குது இந்த வீடியோ எடுத்த பிறகு. இப்போம்லாம் போய் பார்த்தீங்கன்னா குளம் ஃபுல்லாக இருக்கும். இது மழைக்கு முன்னால் எடுத்த வீடியோ. அருகிலேயே இந்த கிராமம் இருக்குது. ஸோ இது வந்து ஏக்கருக்குள்ள விலையை சொல்லிட்டீங்க. ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க மொத்தமாக எடுக்கும்போது. உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் வந்து உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நமக்கு வந்து விலையை வந்து நம்ம பேசி ஏதாவது ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக செய்வாங்க. Okay friends, thank you.